சார்பாகவும் இந்த மாலையை அணிவிக்கிறோம். முடிசூடா மன்னனா இருக்கும் எங்களுடைய அண்ணனுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் கலைஞர்களின் சார்பாகவும் இந்த பணம் மாலையை முடிசூட்டி அவரை கௌரவிக்கிறோம். 1000 தான் பணம் காசு இருந்தாலும் இன்னைக்கு மலருக்கு ஈடா பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்ததுமே மாலை போட்டான் அவன் கௌரவிக்கிறான் அப்படின்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. அதனால பூ இருக்கிற இடத்துல பொண்ணு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் இந்த பூ மாலை கிரீடத்தை அவருக்கு சூட்டி கௌரவிக்கிறோம். சும்மா கொஞ்ச நேரம்.
அது எடுத்துருங்க, அது எடுத்துருங்க, எடுத்துருங்க.
மாலை மாலை மாலை. எங்களுடைய அசோக் நாடக மன்றத்துக்கு இரு கண்ணுன்னா அசோக்னா என்னை வளர்த்தரு வித்தவரு அண்ணன் சொல்லுவாங்க. நான் இந்த அளவுக்கு ஆட பாட வந்து நிறைய கம்பெனில இருக்கும்போது நான் வெளியே வரல. இன்னைக்கு அசோக் கம்பெனில வந்து நான் வெளியே வந்தேன். என்னை வளர வச்ச என்னுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய மிருதங்க மாஸ்டர் அவர்கள் நம்முடைய அண்ணனை கௌரவிக்கிறார்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலை ரசிகர்களே மற்றும் என் உயிருக்கு மேலான தாய் குலங்களே, எங்களது திருவலம் அசோக் நாடகமன்றம் சுமார் 15 வருடத்துக்கு முன்பாக துவக்கப்பட்டது. நம்ம ரோஜா நாடகமன்றத்தில் இதே நம்ம தாய் கிராம அம்மனம்பாக்கத்தில் காலம் சென்ற பிரபல நாடக அமைப்பாளர் வி. சிவா அவருடைய வளர்ப்பு புள்ளதான் நான். இன்று எங்களிடம் 60 நாடக மன்றங்கள் இருக்கிறது. ரோஜாக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இப்போ அசோக் நாடகமன்றம் இருக்கிறது, தாமரை நாடகமன்றம், இளஞ்சிட்டு நாடகமன்றம், கலைதேவி நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம், ஜெயமாலினி நாடகமன்றம், பல மன்றங்கள் என்னிடம் உள்ளது. முதல் முதல் புரட்டாசி மாதம் முடிந்து இந்த துவக்கம்னா முதல் மார்க் புள்ளியார் சீன் போடுவாங்க. பாப்பா சொல்லிச்சு, எந்த ஊரில் நான் அரங்கேற்றவங்கள எந்த மேடைக்கு வரீங்கன்னு கேட்டாங்க. 17 வருஷத்துக்கு முன்பதாகவே அம்மனம்பாக்க தாய் கிராமத்துல தான், நம்ம காலனியில் தான், இதே இடத்துல தான் ரோஜா நாடகமன்றத்தை அரங்கேற்றம் பண்ணோம். இதே மாதிரி அலுவலாட்டம் தான். அதனால தான் சொன்னேன், 285 ராத்திரி அந்த வருஷம் ஓடிச்சு ரோஜா நாடகமன்றம். அதுக்கு தான் இந்த ஊரை செலெக்ஷன் பண்ணி ஒரு அலுவல், அந்த அலுவல் வீட்டாருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றி.